செங்கோட்டையன் அவர்கள் இன்னும் சில அவர்கள் நிபந்தனைகளை நிறைவேற்றுவதற்கு கால அவகாசம் தேவை என்பதால் அதை அதை நிறைவேற்றிவிட்டு சில கட்சிகள் தங்கள் கூட்டணிக்கு நாங்கள் வர வேண்டும் என்று எங்களோடு பேசி வருவது உண்மை அதை பற்றி நாங்கள் இன்னும் எந்த முடிவு பாண்டிச்சேரி வந்து தமிழ்நாட்டை விட சிறப்பாக இருக்கின்ற அது அவருடைய கருத்தா இருக்கலா அது அவருடைய கருத்தை அவர் சொல்லியிருக்காரு என்னுடைய கருத்து அது கிடையாது இந்த சேதாரத்துக்கு மேல கொடுத்தீங்கன்னா உங்க காசை வேஸ்ட் பண்ற மாதிரி தான் நிறைய பணம் சேவ் பண்ணுவீங்க ஒரு கட்சியுடைய செயற்குழு பொதுக்குழு நாம் கருத்து சொல்ல வேண்டிய அவசியம் என்ன இருக்கு எங்களுக்கு ஒண்ணும் தெரியல அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தேர்தலை நோக்கி எங்கள் பாதையிலே பயணித்துக் கொண்டிருக்கு

அவரை சந்தித்து விட்டு வந்தார் அதுல வந்து நட்பு ரீதியான சந்திப்பு தான் வேற அரசியல் உறுதியாக இல்லை அதிமுக பாஜக கூட்டணி அதிமுக பாஜக கூட்டணி இந்த கேள்விகளுக்கு நான் செப்டம்பர் ஒன்றாம் தேதியிலிருந்து பல முறை பதில் சொல்லிவிட்டேன் அதெல்லாம் திரும்ப திரும்ப அரத்தமாகவே அரைக்க வேணாம்னு நினைக்கிறேன் நீதிமன்ற வழிகாட்டுதல் படிதான கூட்டங்கள்லாம் நடத்துவதற்கு வழிகாட்டுதல் காமிச்சிருக்காங்க அதன் அடிப்படையில் கேட்கின்ற நிபந்தனைகளை அன்றைக்கு நேற்று கூட தொலைக்காட்சியில் நான் செய்தியில் பார்த்தேன் அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் இன்னும் சில அவர்கள் நிபந்தனைகளை நிறைவேற்றுவதற்கு

வாஸ்து சரியில்லைடா எனக்கு இதை பத்தி ஒன்று தெரியாம நான் பயிர் சொல்ல விரும்பல ஏன்னா சாலைகளை அகலப்படுத்துறப்ப அங்க உள்ள கோயில்களை வேற வழி இல்லாமல் அங்க உள்ள மக்களுடைய ஒப்புதலோட வேற இடங்கள்ல கட்டி தருவார்கள் பார்த்துருக்கோம் பட் நீங்க சொல்ற விஷயம் எனக்கு பொதுவா இருக்கு திருப்பரங்குன்றத்துல அந்த முருகன் பெயரை சொல்லி எந்த ஒரு அரசியல் இயக்கமோ இல்ல எந்த ஒரு அமைப்போ அதில் அரசியல் செய்வதன் மூலம் அங்கு அமைதியாக வாழ்கின்ற எல்லாம் கடந்து வாழ்கின்ற மக்களிடையே இது போன்ற குழப்பம் விளைப்பதன் மூலம் தமிழ்நாடு முழுவதும் தேவையற்ற பிரச்சனைகளை உருவாக்குவதையும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் உட்பட அனைத்து கட்சிகளும் அமைப்புகளும் கவனத்தோடு செயல்பட வேண்டும் என்பதுதான் எங்களது வேண்டுகோள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் கூட்டாட்சி அப்படிங்கிற ஒரு முழக்கம் முன்வைக்கப்பட்டு இருக்குது நிலைப்பாடு என்ன மாநில அரசு கூட்டாட்சிங்கிறத விஜய் மட்டும்தான் முன்னேற்ற எந்த ஒரு அரசியல் கட்சியும் ஆட்சி அதிக வெற்றி பெற்று சட்டமன்றத்திற்கு செல்ல வேண்டும் மக்கள் பிரச்சனைகளை சட்டமன்றத்தில் மூலம் அதெல்லாம் நிறைவேற்றுவதற்கு முயற்சி செய்ய வேண்டும் அதுபோல ஆட்சி அதிகாரத்தில் பங்கு பெற்றால்தான் தொகுதி மக்களுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் தேவையான திட்டங்களை செய்ய முடியும் என்பது எந்த ஒரு அரசியல் இயக்கத்தின் அடிப்படை கோட்பாடு அதனால கூட்டணி ஆட்சி அமைகின்ற சூழ்நிலை தமிழ்நாட்டில் ஏற்படும் அது எந்த கூட்டணியாக இருந்தாலும் அது இல்ல மாநில சுயாட்சியா இருந்தாலும் உங்களுக்கு தேவையான அறுதி பெரும்பான்மை இல்லைன்னா கூட்டணி ஆட்சி வரணும் அதனால சொல்றேன் இல்ல இல்லங்க கடுமையான போட்டி நிலவுகின்ற சூழ்நிலையில அது போன்ற வாய்ப்புகள் கூட வரலாம் வரலாம் என்று எனக்கு என்னுடைய எண்ணம்

தேவையில்லாமல் நான் கருத்து சொல்வது நாகரீகமாக நாகரிகமாக அம்மாவின் தொண்டர்கள் அனைவரும் ஓரணியில் இணைய வேண்டும் என்பதுதான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிலைப்பாடு அண்ணன் பன்னீர்செல்வத்தோட நிலைப்பாடு என்ன என்பது உங்களுக்கே தெரியும் அதனால நாங்கள் எல்லாம் அம்மாவின் தொண்டர்கள் என்ற முறையில போரணியில் எல்லோரும் இணைய வேண்டும் என்பதுதான் எங்கள் நிலைப்பாடு அதை நோக்கி தான் நான் பயணித்துக் கொண்டிருக்கிறேன் நான் அன்றைக்கு சொன்ன தொலைக்காட்சி பேட்டியில் நீங்க பாத்தீங்கன்னா உறுதியாக நான் என்ன சொன்னேங்கிறது உங்களுக்கு தெரியும் சட்டமன்ற உறுப்பினராக முன்னாள் அமைச்சராக இருந்தவங்க கூட நீங்க உங்களை நோக்கி வராம நோக்கி தான் போறாங்க அது அவங்களை தான் கேட்கணும் நீங்க

என்பதுதான் எல்லாரும் தெரிஞ்ச அதனால உங்களை திருச்சி அளிக்கிறதா நீ எதுக்காக என்னட்டு அந்த கல்விகளே கேட்கறீங்கன்னு எனக்கு தெரியல தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சரியில்லை கொலை கொள்ளைகள் அதிகமாக இருக்கு முன்பு விட அதற்கு முதல் காரணம் இந்த போதை மருந்து பழக்கத்தால் கொலை கொள்ளைகள் பெண்களுக்கு பாதுகாப்பின்மை பெண்களுக்கான கொடுமைகள் எல்லாம் அதிகமாக இருக்கு அப்படிங்கிறது தான் இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற நிலைமை அதுதான் எங்களுக்கு அர்த்தம் எங்கள் கருத்து அதான் தேர்தலுக்கு இன்னும் ரெண்டு மாதங்கள் மேல் இருக்கு கொஞ்சம் பொறுமையா இருங்க உறுதியாக வருங்காலத்தில் எங்கள் நிலைப்பாடு உங்களுக்கு தெரியும் அடுத்த முறை நான் சேலத்துக்கு வரும்பொழுது எங்க அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் நிலைப்பாடு உங்களுக்கு உறுதியாக தெரிஞ்சது

அங்க பற்றி இன்னும் எந்த முடிவும் எடுக்கவில்லை சில கட்சிகள் தங்கள் கூட்டணிக்கு நாங்கள் வர வேண்டும் என்று எங்களோடு பேசி வருவது உண்மை அதை பற்றி நாங்கள் இன்னும் எந்த முடிவுக்கும் வரவில்லை முடிவு எடுத்த பிறகு வெளிப்படையாக உங்கள் எல்லோருக்கும் எந்த கட்சிகள் பேசுகிறது என்று இந்த நேரத்தில் சொல்வது மரியாதையாக இருக்காது கூட்டணி முடிவுக்கு எட்டிய பிறகு சொல்வதுதான் சரியாக இருக்கும் நினைக்கிறேன் பாண்டிச்சேரியில சரியா இருக்குன்னு அவருடைய கருத்தா இருக்கலாம் பாண்டிச்சேரி என்னுடைய பார்ம் ஹவுஸ் பாண்டிச்சேரி அருகில தான் ஆரோவில் தான் இருக்கு பாண்டிச்சேரி ஒண்ணு தமிழ்நாட்டை விட சிறப்பாக இருக்குன்னு அது அவருடைய கருத்தா இருக்கலாம் அது அவருடைய கருத்தை அவர் சொல்லியிருக்காரு என்னுடைய கருத்து அது கிடையாது

இப்ப எங்க எங்க அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுக்குழு கூட ஜனவரி அஞ்சாம் தேதி தஞ்சை மாநகரில் நடக்க இருக்கிறது ஆண்டுக்கு ஒரு முறை செயற்குழு பொதுக்குழு அவசியம் கூட்டப்பட வேண்டும் என்பதுதான் தேர்தல் ஆணையத்தின் விதிமுறை எதுக்கு நான் வந்து இதை பத்தி தொடர்ந்து பல வருடங்களாக அது குறிப்பா கடந்த மூன்று மாட அதை பற்றியே பேசி பேசி பல பிரச்சனைகள் திசை திருப்பப்படுவதாக நான் நினைக்கிறேன் அதனால நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் திரும்ப திரும்ப அதையே பேச வேண்டாம் அது எனக்கு போர் அடிக்குதுன்னு போரடிக்குதுன்னு வந்து ரேஷன் கடைகள் இருக்குங்கிற பட்சத்தில் அது தவறான குற்றச்சாட்டு தான் அவருக்கு யாரு தவறான தவறான தகவல்களை யாரும் இன்னொரு கட்சி தலைவர் பேச்சோ இன்னொரு கட்சி நடவடிக்கையோ பற்றியோ நாம் தேவையில்லாமல் விமர்சிக்க வேண்டாம் என்பதுதான் எங்கள் கருத்து ஏன்னா எங்களை யாராவது விமர்சித்தால்தான் அவர்களுக்கு பதில் விமர்சனம் சொல்ல முடியும் மற்றபடி தமிழ்நாட்டில் உள்ள எந்த கட்சி மீதும் எங்களுக்கு பயம் இல்லை எந்த கட்சி மீதும் பொறாமை இல்லை அதனால